ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 6. தனுஷ்ச திவ்யம் பிரட்டா உபனத்தம் தூணாவ் அரிக்தௌ கவச்சம் ச திவ்யம் பிதாமகஸ்தஸ்ய ததௌ ச மாலாம் அம்லான புஷ்பாம் ஜலஜம் ச சுக்ரஹ. Word by word meaning. தனு ஒரு வில், ச கூட, திவ்யம் அசாதாரணமான மிகவும் அதிசயமான, புரட உபநத்தம் தங்கமுலாம் பூசப்பட்ட, தூணௌ இரு அம்பரா தூணிகள், அரிக்தௌ தவறாக, கவச்சம் ச மற்றும் கவச்சமும், திவ்யம் திவ்யமான, பிதாமக தஷ்ய பிரகலாத மகாராஜன் எனப்படும் அவரது பாட்டனார், ததௌ கொடுத்தார், ச மேலும், மாலாம் ஒரு மாலையை, அம்லான புஷ்பாம் வாடாத மலர்களை கொண்ட மலர் மாலை, ஜலஜம் நீரில் பிறக்கும் ஒரு சங்கை, ச அத்துடன், சுக்ர சுக்ராச்சாரியார். டிரான்ஸ்லேஷன். தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு வில், தவறாத அம்புகளை கொண்ட இரு அம்பரா தூணிகள் மற்றும் திவ்யமான கவச்சம் ஆகியவையும் அந்த யாகத்திலிருந்து தோன்றின. பலி மகாராஜனின் பாட்டனாரான பிரகலாத மகாராஜா என்றுமே வாடாத அழகிய மலர் மாலையொன்றை பலி மகாராஜாவிற்கு வழங்கினார். மேலும் சுக்ராச்சாரியார் அவருக்கு ஒரு அழகான சங்கையும் வழங்கினார். பதம் 7. ஏவம் ச விப்ரார்ஜித யோத்தன அர்த்தஸ் தைஹ கல்பித ஸ்வஸ்த்யயனோ அத விப்ரான் பிரதக்ஷிணி கிருத்ய கிருத பிரணாம பிரஹ்லாதம் ஆமந்திரிய நமஸ்சகார. Word by word meaning. ஏவம் இவ்வாறாக, யா அவர், பலிமகாராஜா, விப்ர அர்ச்சித பிராமணர்களின் கருணையால் பெறப்பட்ட, யோதன அர்த்த போருக்கான உபகரணங்களை கொண்டு தை அவர்களால் பிராமணர்கள் கல்பித அறிவுரை ஸ்வஸ்தியயன சடங்கு இயற்றுதல் அத அவ்வாறு விப்ரான் பிராமணர்கள் அனைவரையும் சுக்கராச்சாரியாரும் மற்றவர்களும் பிரதக்ஷினி கிருத்ய வலம் வந்து கிருத பிரணாம அவரது பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்தார். பிரஹ்லாதம் பிரகலாத மகாராஜனுக்கு ஆமந்திரிய கூறி நம சகார அவரை வணங்கினார். டிரான்ஸ்லேஷன். இவ்வாறாக பலி மகாராஜா பிராமணர்களின் யோசனைப்படி விசேஷ சடங்கை நிறைவேற்றி அவர்களின் கிருபையால் போருக்கான தளவாட பொருள்களை பெற்றதும் அவர் பிராமணர்களை வலம் வந்து வணங்கினார். பிரகலாத மகாராஜனையும் கூட அவர் வலம் வந்து வணங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 14 பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 6, 7 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா.